ஹalleluya, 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 ஹalleluya. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரிசுத்தாவியானவரே ஸ்தோத்திரம். இயேசு தெய்வமே ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். மகிமையின் பிதாவே ஸ்தோத்திரம். இம்மானுவேலரே ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நன்றி, நன்றி, கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம். இந்த லைவ் ப்ரோக்ராமில் ஆண்டவரே தேவனுடைய கரம் கூட நின்று வழி நடத்த ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்ற ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நன்றி செலுத்தினேன். கர்த்தர் தாமே பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே, நன்றி ஆவியானவரே. ஹalleluya. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்று தாரும் ஆவியானவரே. எப்படி நான் ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும், கற்று தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. வேத வசனம் புரிந்து கொண்டு விளக்கங்களை அறிந்திட வெளிச்சம் தாரும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. கவலை கண்ணீர் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும், கற்று தாரும் ஆவியானவரே. கவலை கண்ணீர் மறக்கணும், கர்த்தரையே நோக்கணும், கற்று தாரும் ஆவியானவரே. செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு துதிக்கணும், சொல்லி தாரும் ஆவியானவரே. செய்த நன்மை நினைக்கணும், நன்றியோடு துதிக்கணும், சொல்லி தாரும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே.
எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. எங்கு செல்ல வேண்டும், என்ன சொல்ல வேண்டும், வழி நடத்தும் ஆவியானவரே. உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. உம் விருப்பம் இல்லாத இடங்களுக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தும் ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. எதிரிகளின் சூழ்ச்சிகள், சாத்தானின் தீக்கணைகள் எதிர்த்து நிற்க பலன் வேண்டுமே. எதிரிகளின் சூழ்ச்சிகள், சாத்தானின் தீக்கணைகள் எதிர்த்து நிற்க பலன் வேண்டுமே. உடல் சோர்வு அசதிகள் பலவீனங்கள் நீங்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டுமே. உடல் சோர்வு அசதிகள் பலவீனங்கள் நீங்கி உற்சாகத்தால் நிரம்ப வேண்டுமே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரே, இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. இந்நாளில் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா. ஆவியானவரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பரிசுத்த தெய்வமே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் எப்படி வாழ வேண்டும் எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று செபிக்கிறேன் ஏசப்பா. எந்த காரியத்திற்காக செபிக்க வேண்டும், யாருக்காக செபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுங்க. எந்த இடத்திற்கு நாங்கள் செல்ல வேண்டும், எந்த இடத்திற்கு செல்லக்கூடாது என்பதையும் கற்றுக் கொடுத்து ஆவியானவராக இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஏசப்பா. அந்த நேரத்தில் கூட ஆண்டவரே, நாங்கள் எல்லா கவலைகளையும் கண்ணீரையும் மறந்து கர்த்தரை மட்டுமே நோக்கி பார்க்கக்கூடிய கிருபை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. செய்த நன்மைகளை நினைத்து தேவனுக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லக்கூடிய இருதயமா எங்கள் இருதயத்தை மாற்ற ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவர். அது மட்டுமல்ல, எங்களுக்கு எதிராக இருக்கிற எதிரிகளின் சூழ்ச்சிகள், சாத்தானின் தீக்கணைகள் எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்க எங்களுக்கு பலன் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நன்றியான எந்த சூழ்ச்சியிலும் நாங்கள் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு, சாத்தானுடைய ஆண்டவர் அவனுடைய ஆள்கைக்கு போய்விடாதபடிக்கு, அவனுடைய கெடுதல்களுக்கு, தந்திரங்களுக்கு நாங்கள் ஆண்டவரே ஆண்டவரே விலகி ஓடும்படியாக எங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. அது மட்டுமல்ல, உடல் சோர்வு, அசதிகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் நீக்கி தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த லைவ் ப்ரோக்ராமை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, கோடானு கோடி நன்றி உங்கள் பாதத்தில் வைக்கிறோம் சுவாமி. இந்த லைவ் ப்ரோக்ராமை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உடல் சோர்வு, பலவீனங்கள் எல்லாம் நீங்கி நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, அவர்கள் கவலைகள், கண்ணீர் எல்லாவற்றையும் மறந்து ஆண்டவரே இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். எல்லா கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை ஆண்டவரே, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நீர் ஒவ்வொருவருக்கு தர ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தேவன் தாமே எங்கள் ஒவ்வொருவரை பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி நன்றி நன்றி, கோடானு கோடி நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஆராதனை ஆராதனை அன்பர் இயேசுராஜனுக்கே. ஆராதனை ஆராதனை அன்பர் இயேசுராஜனுக்கே. ஆவியான தேவனுக்கே ஆராதனை செலுத்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை பார்க்கிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம். தேவ கிருபைக்காக நன்றி ஆண்டவர். அல்லேலூயா. நாம் ஆண்டவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற அந்த பைபிள், பரிசுத்த வேதாகமம் என்பது வார்த்தை, வல்லமையுள்ள வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தையாய் தேவன் என்ன செய்கிறார்? தம்முடைய ஆட்கள் மூலம், தீர்க்கதரிசிகள் மூலம், அவருடைய தாசர் மூலம் நமக்கு இந்த தேவ வார்த்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பைபிள் கொடுத்திருக்கிற வார்த்தைகளை நாம் வாசிக்கும் பொழுது தேவன் நம்மோடு இடைப்பட்டு பேசுகிற தேவனாய் இருக்கிறார். அதனால் நாம் எப்படி வாழ வேண்டும் என்கிற காரியங்களை வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு கேரக்டர்ஸாக காண்பித்து காண்பித்து வரலாற்று காரியங்களை காண்பித்து அதன் மூலம் நாம் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து எப்படி தேவனோடு இணைந்திருக்க வேண்டும், தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதனால் நாம் உண்மையுள்ள பிள்ளைகளாய், பரிசுத்த பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறபடியால் அவருடைய வார்த்தையை நாம் வாசிப்பது நம்முடைய கடமையாய் இருக்கிறது. நாம் அதை வாசிப்பது மட்டுமல்ல, அந்த வார்த்தையை தியானித்து அந்த வார்த்தையில் இருக்க ஜீவனையும் பலனையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் பிள்ளைகள். அதனால் ஆண்டவர் சொல்கிறார், பிலிப்பியர் என்ற ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அதில் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் சொல்கிறார், பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பிதாவாகிய தேவன் ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுகிறாரு? இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் என்று எல்லா ஜனங்களும் அறிக்கை பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார். எல்லா நாமத்திற்கு மேலாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை உயர்த்தி அவரை நமக்கு தந்தருளி இருக்கிறார் பிள்ளைகளை. அதனால் பிதாவாகிய தேவன்தான் இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி இயேசு கிறிஸ்து தான் தேவன் என்பதை நமக்கு காட்டி கொடுத்து அவருடைய நாமத்தை எல்லா நாமம், இந்த உலகத்தில் கோடானு கோடி நாமங்கள் பெயர்கள் உண்டு, எல்லா பெயரை காட்டிலும் எல்லாவற்றிற்கும் மேலான ஒரு பெயர் இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தை குறித்து அவரே தெய்வம் என்று இந்த வார்த்தையின் மூலமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இதில் என்றால் இந்த பிலிப்பியர் என்கிற அதிகாரத்திலே பிலிப்பு பட்டணத்திற்கு பவுல் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும் பொழுது இந்த காரியத்தை நமக்கு சொல்கிறார். அதனால் இயேசு கிறிஸ்துதான் தேவன் என்பதை இந்த வார்த்தையின் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். மற்றவர்கள் சொல்வது போல அல்ல, இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். அவர் ஒரு உலகத்திற்கு மட்டுமல்ல, ஒரு நாட்டிற்கு மட்டுமல்ல, ஒரு ஜனத்திற்கு மட்டுமல்ல, அகில உலகத்திற்கும் அவர் தேவனாயிருக்கிறார். அவர் அகில ஜனங்களை பாதுகாக்கும்படியாய், அகில ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாய், அகில ஜனங்களையும் ரட்சிக்கும்படியாய் அவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற அந்த பரலோகத்தில் இருந்த தேவன் என்ன பண்ணினார் என்றால் பூலோகத்திற்கு வந்தார். எப்படி வந்தார்? இந்த கன்னி மரியாளின் வயிற்றிலே தெய்வீகத்தின் தன்மையினாலே அவர் பிறந்து நமக்காக அடிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட்டார். அத்தகைய ஒரு தெய்வத்தை தான் நாம் வணங்குகிறோம். அவரே தெய்வம் என்று எனக்கு அந்த வசனத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால் அந்த தெய்வத்தை அண்டிக் கொள்ளும் பொழுது, அவரை சார்ந்து நிற்கும் பொழுது நாம் இயேசுவின் நாமத்தினால் எல்லா சுகத்தையும் பலங்களையும் பெற்று வாழ முடியும் பிள்ளைகளை. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவராகவே, இயேசு கிறிஸ்து நல்லவராகவே இருக்கிறார். அவரை கொண்டு அவரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. அவரால் நம் வழி நடத்த முடியும். நம் வாழ்க்கைக்கு உற்ற துணையாய் இருந்து அவரே வெளிச்சமாய் இருந்து துணையாயிருந்து நம் வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பார். அதனால் தேவ ஜனமே, பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிந்து கொள்ளுங்கள். இது எங்களுக்கு ஏன் சொல்கிறோம் என்றால், அத்தகைய ஒரு கிருபை தேவன் எங்களுக்கு கொடுத்து எங்களை மீட்டெடுத்து நாங்கள் அவருக்குள் வாழும்படியாய், அந்த அதிசயத்தை காணும்படியாய், உறவாடும்படியாய் தேவன் எங்களை வைத்திருக்கிறபடியினாலே நாங்கள் இவ்வாறு பேசிக்கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தரை விசுவாசியுங்கள், அப்பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள். எப்பொழுது பிழைப்பீர்கள்? தேவனை விசுவாசித்து அவரிடத்தில் உங்கள் கோரிக்கைகளை எல்லாம் வைக்கும் பொழுது நீங்கள் பிழைப்பீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. இதே பிலிப்பியர் புத்தகத்திலே 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ணக்கடவீர்கள். எப்படின்னா, நம்ம மற்றவங்களை பார்க்கும் பொழுது அந்த வார்த்தை என்ன சொல்லுது? மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக.
மற்றவர்களை நாம் எப்படி எண்ண வேண்டுமாம்? நம்மளை விட்டு மேம்பட்டவர்களாய், அவர்கள் மேன்மையுள்ள பிள்ளைகளாய் எண்ண வேண்டும் என்று சொல்கிறார். அதனால் மனத்தாழ்மை இருக்க வேண்டும். மனதில் நமக்கு ஒரு தாழ்மை இருக்க வேண்டும். கர்வம் இருக்கக்கூடாது, ஒரு பெரிய பெருமை இருக்கக்கூடாது. எது என்னதான் இருந்தாலும் இல்லாட்டாலும் ஒன்றும் நம்மிடத்தில் ஒன்றும் நிரந்தரம் இல்லை. கர்த்தராகிய தேவன் மட்டுமே நிரந்தரமாய் இருக்கிறார். அதனால் ஆதியும் அவரே, அந்தமும் அவராய் இருக்கிறார். அதனால் நம் ஒருவருக்கொருவர் மனத்தாழ்மையோடு இருந்து மற்றவர்களை பார்க்கும் பொழுது நாம் அவர்களை மேன்மையாய், நம்மை விட அவர்களை மேன்மையாய் நினைக்க வேண்டும் என்று கர்த்தர் இந்த வசனத்தின் மூலம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் இந்த வசனத்தின்படியாய் நாம் ஜெபிப்போம். முதல் பார்த்த வசனம் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின்படியாகவும் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தின்படியாகவும் ஜெபிப்போம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படியாய் பிதாவாகிய தேவன்தாம் எங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு அனுப்பி கொடுத்தீர் இயேசப்பா. அவர் இறை தூதர் அல்ல, அவரே கர்த்தர் என்று எல்லா ஜனங்களும் அவரே ஆளுகை செய்கிறவர், அவரே ராஜாதி ராஜா, அவர் ராஜாதி ராஜா என்று எல்லோரும் அறிந்து கொள்ளும்படியாய் எல்லா நாமத்திற்கும் எல்லா பேர்களுக்கும் மேலாய் அவரை உயர்த்தி இயேசு கிறிஸ்து தெய்வம் என்பதை இந்த வார்த்தையின் மூலம் நீர் வேதாகமத்தில் எழுதி கொடுத்து எங்களுக்கு உரைத்திருக்கிறீர் சுவாமி. அதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவை ஏற்றுக்கொள்ள ஒவ்வொருவர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். அவர் எதையும் நம்மகிட்ட கேட்கவில்லை. அவர் பணத்துக்கோ பொருளுக்கோ பதவிக்கோ வரவில்லை. அவர் தன்னையே ஈந்து தாழ்மையின் கோலம் எடுத்து இந்த உலகத்திற்கு வந்து அநேக அற்புதங்களை செய்து தம்மையே சிலுவையில் அறைய கொடுத்து தன்னுடைய ஜீவனை கொடுத்து நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கும்படியாய், நம் வியாதியிலிருந்து விடுதலையும்படியாய், அந்த சாத்தானுடைய தந்திரங்களிலிருந்து ஜெயிக்கும்படியாய் கர்த்தர் அன்று சிலுவையில் ஜெயித்தார். அதனால் அந்த ஜெய கிறிஸ்துவின் இரத்தத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது, அந்த சிலுவையை நாம் நினைக்கும் பொழுது நாம் ஜெயம் பெற்றவர்களாய் வாழ முடியும். அதனால் அவர் சொல்கிறார், நீங்கள் மனத்தாழ்மையோடு இருங்கள் என்று. மனதில் ஒரு தாழ்மை வேண்டும். எதற்கெடுத்தாலும் மற்றவர்களை பார்க்கும் பொழுது நான் கரெக்டு, நான் சரி, நான் செய்கிற வேலை கரெக்டு, நான் பேசுறது கரெக்டு, எனக்கு எல்லாம் தெரியும், அப்படியெல்லாம் சொல்லி தெரியாதபடிக்கு நம் இருதயத்தில் ஒரு மனத்தாழ்மை இருக்குது. கொண்டு வருவது கடினம்தான். இந்த கொண்டு வருவது பெரிய கடினம். அது இயேசு கிறிஸ்துவிட்ட கேட்கும் பொழுது, உண்மையிலேயே நாம் கேட்கும் பொழுது அவர் என்ன செய்வார்? அந்த தாழ்மையான குணத்தை நமக்கு தருவார். அதனால் அந்த கிருபைக்காக நாம் ஜெபிப்போம். அப்படி நாம் மற்றவர்கள் முன்னால் உயர்த்தாதபடிக்கு, பெருமை பேசாதபடிக்கு, பெருமை பாராட்டாதபடி மற்றவர்களை மதித்து நடக்க வேண்டும். அவர்களுக்குரிய கனத்தை நாம் கொடுக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்வார். அதனால் இந்த காரியத்திற்காக ஜெபிப்போம். தேவனாகிய கர்த்தாவே, பரிசுத்த ஆவியானவரே, நாங்கள் தாழ்மையாயிருந்து மற்றவர்களுக்கு ஆண்டவரே பெருமைப்படுத்த, மற்றவர்களை கனப்படுத்த அந்த தாழ்மையை எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மனத்தாழ்மை வர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் ஒன்றிலும் மேம்பட்டவர்ல, கர்த்தரே மேம்பட்டவர் ஆண்டவரே. அதை காட்டிலும் எங்களோடு இருக்கிற பிள்ளைகள் எல்லோரும் மேன்மையாக இருக்கிறார்கள் என்று விசுவாசிக்கிறோம். தாழ்மையை கற்றுக் கொடுங்க. அவர்களோடு அழகாய் பழக ஆண்டவரே, நன்றாய் இருக்க அவர்களுக்கு உதவி செய்ய எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறேன். தேவன் தாமே பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. நன்றி செலுத்துகிறோம். கோடானு கோடி நன்றி உமது பாதத்தில் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. இன்னொரு காரியம், பிலிப்பு 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் அவர் என்ன சொல்கிறார்? ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். எப்படி என்றால், நமக்கு ஒரு விருப்பம் வருகிறது, நம்ம ஒரு காரியத்தை செய்கிறோம் என்றால் அந்த விருப்பம் நாம் நினைப்பதில்லை, தேவன் அந்த விருப்பத்தை நம் இருதயத்தில் வைத்து அந்த விருப்பத்தின்படி நடக்க தேவன் நமக்கு உதவி செய்கிறார். நாங்கள் இப்பொழுது இந்த லைவ் ப்ரோக்ராம் நடத்துகிறோம் என்றால் இது எங்களால் வந்து உண்டானதல்ல, இது எங்களுடைய விருப்பம் அல்ல. தேவனே எங்களுக்கு அந்த விருப்பத்தை கொடுத்து இந்த ஊழியத்தை கொடுத்து இந்த ஊழியத்தை செய்யுங்கள், லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுங்கள், கர்த்தரை ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த விருப்பத்தை அவருடைய சித்தத்தின்படி அவர் என்ன நினைக்கிறாரோ அந்த சித்தத்தின்படி அந்த விருப்பத்தை நம்முடைய இருதயத்தில் வைத்து நம்மை இந்த ஊழியம் செய்ய வைக்கிறார். அதே போல் தான் நம்ம என்ன விருப்பம் வருகிறது எல்லாம் தேவனால் உண்டானது. தேவ பிள்ளைகளுக்கு எல்லாம் தேவனால் அந்த நினைக்கிற காரியம் நடக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காரியத்திற்காக ஜெபிப்போம். ஹல்லேலூயா. தேவனே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுப்பா. இயேசு கிறிஸ்துவே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உம் விருப்பத்தை உம் சித்தத்தின்படி நீர் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், என்ன பேச வேண்டும், யாரோடு பழக வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்கிற உம்முடைய சித்தப்படி நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீரோ அந்த சித்தத்தை, அந்த விருப்பத்தை தேவனாகிய கர்த்தர் எங்கள் இருதயத்தில் வைக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த விருப்பத்தின்படியே நாங்கள் செய்து தேவன் உன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் தேவனை கனப்படுத்தவும் நாங்கள் பங்குள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆவியானவர் தாமே எங்களோடு பேசுவீராக. உம்முடைய விருப்பத்தை எங்கள் இருதயத்தில் வைக்க இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்து பேச வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளே, உங்களுக்கு ஏதாவது ஜெப குறிப்புகள் இருந்தால், ஏதாவது இருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்காக தேவனிடத்தில் மன்றாடி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு அந்த தேவையை சந்திக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென். ஹல்லேலூயா.
நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமம் வாழ்க ஐயா, வாழ்க, வாழ்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கவலை கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கவலை கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே.
திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கவலை கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. நல்லதோர் போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்து கொள்வோம். நல்லதோர் போராட்டம் போராடுவோம், விசுவாசம் காத்து கொள்வோம். நீதியின் கிரீடம் நமக்கு உண்டு, நேசர் வருகையில் தந்திடுவார். நீதியின் கிரீடம் நமக்கு உண்டு, நேசர் வருகையில் தந்திடுவார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். அக்கினியின் மேல் நடந்தாலும் எரிந்து போக மாட்டாய். அக்கினியின் மேல் நடந்தாலும் எரிந்து போக மாட்டாய். ஆறுகளை நீ கடந்தாலும் மூழ்கி போக மாட்டாய். ஆறுகளை நீ கடந்தாலும் மூழ்கி போக மாட்டாய். கலங்கிடவே வேண்டாம், நீ கலங்கிடவே வேண்டாம். என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கவலை கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, நன்றி இயேசப்பா. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம், பரிசுத்த பிதாவே ஸ்தோத்திரம், பரலோக ராஜாவே ஸ்தோத்திரம், மகிமையின் ராஜாவே ஸ்தோத்திரம், இம்மானுவேலரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கரம் கூட இருந்து ஒவ்வொருவரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தட்பவெட்பங்களை சூழ்நிலைகளை மாற்றி கொடுங்க. பிள்ளைகளுக்கு அனுகூலமான வார்த்தைகளை கொடுங்க. அவர்களோடு பேசுங்க இயேசுப்பா. ஆண்டவரே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. நான் இந்த ஸ்காட்லாந்து பகுதியிலிருந்து ஜெபித்து கொண்டிருக்கிறேன் இயேசப்பா. இந்த தமிழ் ஜனங்கள், தமிழ் பிள்ளைகள், தமிழ்நாட்டில் இருக்கிற ஜனங்கள் மட்டுமல்ல ஆண்டவரே, தமிழ் பேசுகிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே சுகபத்திரமாய் இருக்கணும். அது மட்டுமல்ல, இதை கேட்டு ஆண்டவரே இருக்கிற ஒவ்வொருவரும் நல்ல சுகபத்திரமாய் ஆரோக்கியமாய் குடும்பத்தோடு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஊழியத்தில் பயன்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நன்றி ஆண்டு. ஒவ்வொருவரும் நல்ல சுகபத்திரமாய் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்மைகள் பல மற்றவர்களுக்கு செய்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சுவாமி. நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. ஆண்டவரே ஒவ்வொருவரை ஆசீர்வதிங்க. எந்த நெருக்கடியில் இருந்தாலும், எந்த போராட்டத்தில் இருந்தாலும் ஆண்டவரே அவர்களுக்காக ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் போராட்டத்தில், வலியில் ஆண்டவரே வேதனையில் இருக்கிறார்களோ ஒவ்வொருவருடைய வேதனையும் தேவனாகிய கர்த்தர் மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அந்த போராட்ட காரியத்தில் போராடி ஜெயிக்க முடியாமல் இருக்கிற காரியத்தில் தேவனுடைய கரம் கூட இருந்து அந்த காரியத்தில் ஜெயம் பெற தேவன் உதவி செய்வீராக. நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. ஜெபத்தை கேட்கிற எங்கள் ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்து நாமே ஒவ்வொருவருக்கு ஜெயத்தை கொடுத்து ஒவ்வொருவரையும் மீட்புக்குள் கொண்டு வர வேண்டும், ரட்சிப்பிற்குள் கொண்டு வர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒரு நித்திய வாழ்க்கை உண்டு, பரலோகம் உண்டு. அந்த பரலோகத்திற்கு செல்ல நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்ற உணர்வை ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. கர்த்தர் தாமே பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த நேரத்தில் கூட யாராவது ஏதாவது ஜெப குறிப்பிருந்தால் எனக்கு இந்த தேவை இருக்கிறது, எனக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லும் பொழுது நாங்கள் ஜெபிக்க இருக்கிறோம். உங்கள் ஜெப குறிப்பை இந்த மெசேஜ் பகுதியில் போடுங்கள். நாங்கள் ஜெபிக்க காத்திருக்கிறோம். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துவாராக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், பெரிய காரியங்களை நம் வாழ்க்கையில் செய்வார். விசுவாசத்தோடு காத்திருங்கள், ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறபடியால் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். இதோடு முடித்துக் கொள்வோம். தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. துதிகன மகிமை எல்லாம் இயேசு கிறிஸ்துவாகிய நம் தேவனாகிய பிதாவாகிய தேவனுக்கு மட்டுமே செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, கோடான கோடி நன்றி. இனிமையான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மா love you. Okay, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you. இந்த மெசேஜ் போட்டவங்களுக்காக நன்றி. Love you, love you. Okay, thank you, thank you, thank you. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். ஆண்டவர் எல்லோரையும் நேசிக்கிறார். அவருடைய பிள்ளைகளை இன்னும் அதிகமாக நேசிக்கிறார். நேசித்து நாம் தேவனை நேசித்து அவருடைய மகிமையின் அறிவை அறிந்து மற்றவர்களுக்காக ஜெபித்து தேவனோடு உறவாடி தேவராஜ்யத்தை கட்டுகிற பிள்ளைகளாய் ஒருமனப்பட்டிருப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, நன்றி, நன்றி. ஒவ்வொருவரையும் நம்மை போல மற்றவர்களையும் மேன்மை உள்ளவர்களாய் நினைக்க வேண்டும். நமக்கு அந்த மனத்தாழ்மை இருக்க வேண்டும். அந்த மனத்தாழ்மையோடு இருந்து மற்றவர்களோடு பழக வேண்டும். நாம் எதிலும் மேம்பட்டு விட்டோம், என்னிடத்தில் பணம் இருக்கிறது, புகழ் இருக்கிறது, பதவி இருக்கிறது, படிப்பு இருக்கிறது, அழகு இருக்கிறது என்று மற்றவர்களை மட்டம் தட்டாதபடிக்கு நாம் ஒருவரை ஒருவர் நேசித்து, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து ஜெபித்து மற்றவர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று நாம் இப்பொழுது வாசித்தோம் அல்லவா அந்த பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்திலே. அதுபோல நாம் இருக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் நமக்கு அத்தகைய ஒரு கிருபையை நமக்கு தர ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. ஆமென். ஆண்டவரே நன்றி, ஆண்டவரே நன்றி, நன்றி. கோடானு கோடி நன்றி, கோடானு கோடி நன்றி. உமது பாதத்தில் வைக்கிறோம், ஸ்தோத்திர பலியிடுகிறோம். ஏதாவது குற்றம் குறை தவறுகள் எங்கள் மத்தியில் இருந்தால் தேவனாகிய கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் மன்னித்து ஆண்டவரை திருப்ப எந்த தவறும் செய்யாதபடி எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க இயேசப்பா. கோடானு கோடி நன்றியை செலுத்துகிறோம். கர்த்தருடைய நாமம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். இதோடு இந்த பகுதியை முடித்துக் கொள்வோம். அடுத்த லைவ் வரும் பொழுது உங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டீர்களானால் நாங்கள் அடுத்த லைவ் வரும் பொழுது எங்களுக்கு வரும். அது தவிர ஷார்ட்ஸ் அடிக்கடி போடுவோம். நீங்கள் கேட்டு பயனடையுங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள். இந்த சேனலை, ப்ராஃபட்டிக் வாய்ஸ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி.